திருகோணமலை மாவட்ட செயலக இளைஞர் சேவை மன்றத்தின் ஏற்பாட்டில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள இளைஞர் சேவை மன்றத்தின் இளைஞர்களை ஒன்றிணைத்து விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
பாரிய பொருளாதார நெருக்கடியினை சந்தித்து வங்குரோத்து நிலையை அடைந்து உலகில் தோல்வியடைந்த நாடுகளின் பட்டியலில் இடம்பெற்ற இலங்கை இன்று எமது ஜனாதிபதியின் தலைமையின் கீழ் படிப்படியாக இன்று மீளெழுந்து இன்று உலகத்தில் ஒரு மிகுந்த ஒரு தலை நிமிர்ந்த தேசமாக உருப்பெற்று வருகின்றது. இடைநிறுத்தப்பட்டிருந்த பல்வேறு தரப்பட்ட வேலை திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படுகின்றன. புதிதான பல்வேறு தரப்பட்ட சந்தர்ப்பங்கள் நமக்கு கிட்டியிருக்கின்றன. அதுபோன்று இந்த நாட்டில் இடம்பெற்று வரும் பல்வேறு தரப்பட்ட சவால்கள் தற்பொழுது படிப்படியாக அந்த சவால்களில் இருந்து நாடு என்ற ரீதியிலே நாங்கள் மீண்டு வருகின்றோம். சர்வதேச ரீதியான சவால்களில் இருந்தும் நாங்கள் படிப்படியாக மீண்டு வருகின்றோம். ஒட்டுமொத்தமாக ஒரு வெற்றி கண்ட நாட்டினை நாங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பயணமானது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த, ஒரு மிகவும் ஒரு செழிப்பான, ஒரு மிகவும் ஒரு எதிர்பார்ப்பு கொண்ட ஒரு பயணமாகத்தான் காணப்படுகின்றது. ஆகவே இந்த பயணத்தில் இளைஞர்களின் பங்களிப்பானது மிகவும் இன்றி அமையாத ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது.